என் பேர் வந்து தியா சுபப்பிரியா டாக்டர். நார்த் மெட்ராஸ்னாலே எஜுகேஷன் இதில் பார்க்குறப்போ டவுனாகவும் மக்களோட பிஹேவியரும் டவுனாகவும் தான் பார்க்குறாங்க. ஆனால் நார்த் மெட்ராஸில் தான் எல்லாமே வந்து மக்கள் கூட வந்து ஒரு ஹெல்ப்பிங்காக எதனா ஒரு பிரச்சனைனா வந்து முன்னாடி வந்து நிற்பாங்க. நீட்டுக்கு நம்ம நார்த்தில் இருந்து சவுத்துக்கு போகிறப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதும் டீச் பண்ணுறதும் இந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்கூல்ஸை வந்து கமெண்ட் பண்ணுறதுமே வந்து ஒரு 2-3 இயர்ஸாக நாங்களும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நார்த் மெட்ராஸ்லேயே அதே மாதிரி தரமான ஒரு கோச்சிங் கொடுக்கணுன்ட்டு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு வந்து அந்த கோச்சிங்கில் போகிறப்ப டீச் பண்ணுறது இதெல்லாமே வந்து டக்குன்னு எங்களுக்கு புரியலை. வர்றது எல்லாமே வந்து நார்த், அதாவது வந்து டெல்லி, பாம்பே அந்த மாதிரி ஹிந்திக்காரங்க தான் வந்து மேக்ஸிமம் கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆந்திராவிலேருந்து வராங்க. லாங்குவேஜ் ப்ராப்ளம். ரெண்டாவது வந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்று அந்த கிராமத்து பசங்கள்லாம் எதனா ஒன்று கேட்கணுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க டவுட்டு கேட்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் முதல்ல வந்து நார்த் மெட்ராஸில் நம்ம ஆரம்பிக்கணும் சென்டரு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம வீட்டில் இருந்து நம்ம ஒரு அண்ணன், ஒரு அப்பா, ஒரு நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் வந்து டீச் பண்ணால் எப்படி இருக்கும், அவங்க ஒரு ஃப்ரீயாக கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும்னு தான் இந்த ஏரியாவிலேருந்தே நாங்கள் வந்து ஃபேக்கல்ட்டியும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஈஸியாக பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது அவங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் வேணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க, ஒரு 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 கொஸ்டின்ஸ்க்கும் என்ன மார்க்கு, அட்டன் பண்ணால் தப்பானா அதுக்கு எவ்வளோ மைனஸ் மார்க்கு, டைமு, இந்த டைமுக்குள்ளே நம்ம படிக்கணும், பதட்டம் இல்லாமல் எழுதணும், இதுக்கெல்லாமே தான் ஒரு கைட்லைன்ஸ் வேணும். அதுக்கு தான் இந்த கோச்சிங் சென்டருக்கு பேரண்ட்ஸ் அனுப்புறது. ஏன்னா நாங்கள் டோட்டலாகவே வந்து எங்கள் இன்ஸ்டியூட் வந்து சர்வீஸ் ஓரியன்ட் இன்ஸ்டியூட் தான். எஜுகேஷன் எல்லா வீட்டுக்கும் போகணும், எல்லா மக்களுக்கும் போகணும். ஒன்லி ஃபார் ஹை லெவல் பீப்புளுக்கு தான் கிடைக்கணுன்ற மாதிரி இல்லாமல் லோவர் லெவல் பீப்புள், இன்கம் இல்லாத பீப்புள் கூட போகணுன்ட்டு. அது வந்து சிங்கிள் பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க, அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்கம் வந்து கிடையாது. ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நாங்கள் ஃப்ரீயாகவே டீச் பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து டாக்டர் ஆகணுன்ட்டு தான். ஏன்னா இதை வந்து திணிக்க முடியாது. டாக்டருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் கூட ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி மெடிக்கல் சீட்டுக்கு உள்ளே போனாலும் எம்பிபிஎஸ் கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது ஃபஸ்ட்டே நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறப்பயே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கேட்குறது கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸை தான் நாங்கள் கவுன்சில் பண்ணுறது. நீட் தேர்வு மினிமம் வந்து ஒரு 10, அவங்களோட இந்த ஏஜ் இருக்குது சார், ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் +2 முடித்து அது வரைக்கும் எழுதலாம். அப்படி எழுதுனதில் தான் இப்போ வந்து ஒரு பிசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நியூஸில் கூட வந்தது. அவருக்கு வந்து கவர்மெண்ட்டில் போலீஸ் வேலை கிடச்சிருச்சு, வேலை பார்த்துட்டு இருந்தார். பட் அது வந்து வருமானத்துக்காண்டியும் நம்மளோட அன்றாட தேவைக்காண்டியும் இருந்தாங்க. ஏன்னா அவர் +2 முடிக்கிறப்போ நீட்டு கிடையாது. ஸோ நீட்டு வந்தோடனே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் காலேஜில் வேலை வேண்டான்னு அந்த கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு இப்போ படிக்க போயிருக்கிறாரு. 650க்கு மேலே எடுத்தாலே நல்ல கவர்மெண்ட் காலேஜ்லேயே சீட்டு கிடைக்கும். மாணவர்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கணும் சார். அதே மாதிரி இப்போ அவங்க படிக்க போகிறது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு ப்ரொஃபஷ்னலில் தான் அவங்க போகிறாங்க. அதே மாதிரி டெடிக்கேட்டடாக புரிஞ்சு படிக்கணும். அன்னெசரியாக, அதாவது வந்து படிக்கணுமே எல்லோரும் படிக்கிறாங்களேன்னு எந்நேரம் புக்கை எடுத்து வச்சுட்டு படிச்சுட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக மார்க் எடு. புரிஞ்சு படிக்கணும், தெளிவாக படிக்கணும், நீடோடு படிக்கணும். எனக்கு இது வேணும், நான் அடையணும்னு அந்த ஒரு இதோட படித்தா கண்டிப்பாக வந்து யார் வேணாலும் வந்து டாக்டர் ஆகலாம். 50 ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் என்ரோல்மெண்ட் ஆகிட்டாங்க. இந்த 23, 24 May 5 எழுதுகிற எக்ஸாமில் வந்து எங்களோட டார்கெட் வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகணும்.